குடும்ப பந்தங்கள், உறவுகளில் இருக்கும் சிக்கல்கள், அன்பு வெறுப்பு கலந்து நிற்கும் மனநிலைகள், இதையெல்லாம் நிஜ வாழ்க்கையை போலவே நம்ம கண்முன்னே நிறுத்தி காட்டும் அற்புத படைப்பு தான் இந்த கதை. வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம ஆர் ஆர் புக்ஸ் கார்னர்ல பேச போகிற கதை தமிழின் சிறந்த எழுத்தாளரான தி ஜானகிராமன் எழுதிய Amma Vandhal அப்படிங்கிற இந்த நாவல். வாங்க, Amma Vandhal கதையின் பயணத்தை நம்மோடு சேர்ந்து அனுபவிக்கலாம். தாய்மகன் பாசம், குடும்ப அவமானம், ஆன்மீக தேடல் ஆகியவை கலந்துள்ள இந்த கதை நம்மளுடைய மனதை ஆழமாக தொடும். இந்த கதையோட சுருக்கத்தை பார்த்துடலாம். நாவலின் நாயகன் அப்பு சிறு வயதில் தாயிடமிருந்து பிரிந்தவன். காரணம் தாயின் தவறான உறவு. தந்தை தண்டபாணி மரியாதைக்காக குடும்ப அவமானத்தை மறைக்கும் தன் கோபத்திலும் அப்புவை திருச்சி அருகிலுள்ள ஒரு வேத பள்ளிக்கு அனுப்பி வைக்கிறாரு. அங்கே அப்பு வேதம் சாஸ்திரம் படிச்சு ஒழுக்கமான வாழ்க்கை நடத்துறான். அலங்காரம் என்பவர்தான் அப்புவின் தாய். இளமையில் சிவசு என்ற நிலக்கிழாருடன் தொடர்பில் இருந்தார். இதுவே குடும்பத்திற்கு அவமானமாகுது. இதற்கான பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல தான் மகன் அப்புவை பிராமண ஒழுக்கம் நிறைந்த வேத பள்ளியில படிக்க வைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பல ஆண்டுகள் கழிச்சு அப்பு தன் சொந்த ஊருக்கு திரும்புறான். அங்கே அவன் தாயின் உண்மை நிலையை நேரடியா உணர்றான். தாயின் பாசம் அவனுள் சலனத்தை ஏற்படுத்துது. ஆனா அவள் கடந்த காலம் அவனை மனதளவுல சிதைக்குது. அப்புவின் வாழ்க்கை வெறும் குடும்ப பிரச்சனைகள்ல மட்டும் இல்ல. அவன் படிக்கும் வேத பள்ளியில கதை, அங்கே இருக்கும் பவானி அம்மாள் என்பவர், அவருடைய வீட்டில் வசிக்கும் இந்து அப்படிங்கிற ஒரு விதவ பெண், இவைகளும் கதை சுருளும் முக்கியம். இந்து அப்புவின் சிறு வயது தோழி. அவள் விதவையாகி விட்ட பின் இன்னும் அப்புவை நேசிக்கிறாள். அப்புவோ மனக்குழப்பத்தால இந்த உறவை ஏற்க முடியாம தவிக்கிறான். அப்புவின் தாயார் அலங்காரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு வேதப்பள்ளிக்கே வந்து அவனை சந்திக்கிறாங்க. அவள் வந்து மகனிடம், என் தவறுக்கு பரிகாரம்தான் உன் படிப்பு, உன் வாழ்க்கை, நீ பிராமண தர்மத்தை நிலநிறுத்தி வாழ வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அப்புவின் உள்ளம் உடைந்து போது. மகனை கடைசியாக கண்ட பின் அவள் காசிக்கு யாத்திரை செல்வதாக சொல்லி புறப்படுறாங்க. அப்புவின் வாழ்க்கை முழுவதும் தாயின் தவறான கடந்த காலத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்பதில்தான் சிக்கி இருக்குது. ஒரு புறம் அவளின் பாசம் அவனை ஈர்க்கிறது, மறுபுறம் அவள் தவறு, தந்தையின் வலி, சமூக அழுத்தம் இவை அவனை நிராகரிக்க தூண்டுது. இதன் நடுவே அவன் மனம் சிதறுகிறது. இதுல வர முக்கியமான கதாபாத்திரங்களை பார்த்துடலாம். அப்பு வேத பாடசாலை பிள்ளை, உள்மன தகராறு கொண்ட இந்த கதையோட நாயகன். அலங்காரம் அப்புவின் தாய், அவளின் கடந்த கால உறவே கதையின் மையம்.
தண்டபாணி அப்புவின் தந்தை. சிவசு பணக்கார நிலக்கிழார், அலங்காரத்தின் தொடர்பாளர். பவானி அம்மாள் அப்பு படிக்கும் வேதப்பள்ளியை நடத்துபவர். இந்து பவானி அம்மாளின் சகோதர திருமகள். சிறு வயது முதல் அப்புவுடன் வளர்ந்தவள், பின்னர் விதவை. இந்த கதையுடைய தீம்ஸ், கருத்துக்கள் என்ன அப்படின்னா, தாய் மகன் உறவு, குற்ற உணர்வு, தாயின் தவறு, அதற்கான பரிகாரம் என்ற எண்ணம், மகனின் மனக்குழப்பம், மரபு வர்சஸ் தனிப்பட்ட ஆசைகள் எப்படி, அக்ரஹாரம் பிராமண மரபு தாழ்வாரத்தில் சமூக ஒழுக்கமும் தனிநபர் உணர்ச்சிகளும் மோதுவது. அப்புறம் மூன்றாவது ஆன்மீக தேடல், குடும்ப உண்மைகள். வேதப்பள்ளியில துறவற கட்டுப்பாடுகள், ஆனால் வீட்டின் ஒழுக்க கலக்கங்கள். உளவியல் நாவல், தாய் மகன் பிணைப்பு, வெட்கம், அவமானம், மன்னிப்பு ஆகிய மனநிலைகள் நாவலின் இயக்கம். இந்த நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியாயிருக்கு. ஆங்கில மொழிபெயர்ப்பு the sins of Appu's mother ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த பெயர் மூலயமா வெளிவந்திருக்கு. இந்த நாவல் முப்பது வாரங்களுக்கு ஆனந்த விகடன் இதழில் தொடராக வெளிவந்திருக்கு. இந்த நாவல் வெளியிட்ட போது அது பிராமணர்களை இழிவுபடுத்துவதாக கூறி சில விமர்சனங்களையும் எதிர்கொண்டிருக்கு. இது தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய ஐந்தாவது நாவல். அவருடைய மற்ற நாவல்களைப் போல தஞ்சையை பூர்வீகமாக கொண்ட பிராமண சமூகத்தை பின்னணியாக கொண்டது இந்த நாவல். திருமணம் மீறிய உறவில் இருக்கும் தாய்க்கும் அதற்கும் பிராயச்சித்தமாக அவர் வேதம் கற்க அனுப்பும் மகனுக்கும் இடையிலான உறவை பேசுவதுதான். தி ஜானகிராமன் நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் கிரேசியா டெலாட்டாவின் லா மாத்ரே என்ற இத்தாலிய நாவலை அன்னை என்று தமிழுக்கு மொழிபெயர்த்தார். தன் மகனை பாதிரியாராக ஆக்கி பார்க்கும் விருப்பம் கொண்ட அன்னை தன் மகன் ஒரு பெண்ணை கண்டடைகையில் கொள்ளும் அலைமோதல்களை பற்றின நாவல் அது. இந்த நாவலின் தாக்கத்தில் அம்மா வந்தால் எழுதப்பட்டிருக்கலாம் என்று விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அம்மா வந்தாளின் மீறல் உருவாக்கிய அதிர்ச்சியினால் தி ஜானகிராமன் அவர் அண்ணனால் நிராகரிக்கப்பட்டார், தன் ஜாதியிலிருந்து விலக்கப்பட்டார்னு சொல்லப்படுது. இந்த நாவல் ரிமெம்பரிங் அம்மா என்ற பெயரில் மாலதி மாதுரால் மொழியாக்கம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. இந்த இருநூறு பக்கங்களுக்கும் உள்ளாக இவ்வளவு கூர்மையான நாவலை எழுதுபவர் எப்பேற்பட்ட கலைஞனாக இருந்திருக்க வேண்டும். உரையாடல்களிலும் அதன் பின்வரும் மௌனங்களிலும் இவ்வளவு ஆழத்தை கொண்டு வரும் இந்த எழுத்து எப்படி இவருக்கு வாய்த்திருக்கும்? உன் கண்ணுக்கு பழசெல்லாம் புதுசா படாமே இருக்கணுமே.
உன் காலில் விழுந்து எல்லாம் பொசுக்கிண்டு விடலாம்னு நினைச்சேன். நீயும் அம்மா பிள்ளையா இருக்கே. அம்மா பிள்ளையின் எவ்வளவு ஆழமான அர்த்தம். நாவல் முழுவதும் இதேதான். தீஜா மகா சமுத்திரம், முங்கி எழுந்து குளித்து விட்டேன் என்று சொல்பவர்கள் அசடுகள். இதுதாங்க தி ஜானகிராமன் அவர்களின் Amma Vandhal நாவலின் கதை சுருக்கம் இங்கே நிறைவடையுது. தாயின் பாசமும் சமூக அவமானமும் மனித மனக்குழப்பங்களும் எவ்வளவு ஆழமாக சிந்திக்க வைக்கின்றன பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யவும், ஆர் ஆர் புக்ஸ் கார்னரை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த கதையோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.